ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பருப்பு உருண்டை குழம்பு வைக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீடியோ இப்போ தான் நீங்கள் முதல்ல பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி தியானத்துக்குரிய வசனம் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். சங்கீதம் முப்பத்தி எட் முப்பத்தி நாலு எட்டு. எண்ணெய் வடிச்சு இப்போ பருப்பு உருண்டைக்கு அரைச்சிக்கலாம். பாருங்க, இங்கே பாருங்க, வரமிளகா அதையும் ஊற வைக்கலையே வரமிளகாயும் ஊற வச்சிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அரைச்சிருவேம்மா, அதுக்காக வரமிளகா, ஜீரகம் ஜீரகம் பாருங்க, பெருங்காயம் ரெண்டு, கடலப்பருப்பும் துவரம் பருப்பும் சரிக்கு சரி ஊற வச்சுருக்கேன். உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப அரைச்சிடக்கூடாது, அதனால தான் கொஞ்சம் இப்படி விட்டு விட்டு அரைக்கணும். வடைக்கு அரைப்போம்ல, அது மாதிரி தான் அரைக்கணும். இதே போதும், வேணா இன்னொரு தடவை அரைச்சிக்கலாம். இதை போட்டுக்கலாம், அரைச்சிடலாம். வெங்காயம், சின்ன வெங்காயம் இது பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அதை தாராளமாக போட்டுக்கலாம். ஒரு இஞ்சி இஞ்சி கொஞ்சம், ரொம்ப குட்டி குட்டியாக இஞ்சி கொஞ்சம், ஒரு பச்சை மிளகாய், நல்லா வாடையாக இருக்கிறதுனால. கருவேப்பிலை நல்லா பிணைஞ்சிக்கலாம்.
இதை உருட்டி இந்த மாதிரி இதில் எடுத்துக்கணும். கொஞ்சம் எண்ணெய் வைக்கணும், ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. உருட்டி எல்லாத்தையும் உருட்டிட்டு காட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இப்போ அவிய வச்சுருக்கோம். இங்கே பாருங்க, அவிஞ்சிருச்சு. ம் இதை எடுத்துக்கலாம். வடகம் போட்டுக்கலாம், தாளிப்பு வடகம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம், குழம்பு தக்காளி போட்டுக்கலாம். பாருங்க, ஒரு ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி மசாலையெல்லாம் கலக்கி குழம்பு மசாலா மூணு ஸ்பூன் போட்டு கலக்கி வச்சுக்கோங்க. அதை இதில் ஊற்றிடலாம். இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொதிச்சிருச்சு. இப்போ பருப்பு உருண்டையை போட்டுடலாம். வேக வச்சு ஆவியில் வேக வச்சு பருப்பு உருண்டையை போட்டுடலாம். அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சோன்னா ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே இங்கே பாருங்க, தேங்காய் சோம்பு ரெண்டும் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் சோம்பு பெருங்காயம் வச்சுருக்கேன், அதே ஊற்றிக்கலாம். கொஞ்சம் அலசி ஊற்றிக்கலாம்.
ம் அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. கலந்து கொதிச்ச உடனே காட்டுறேன். ஆ கருவேப்பிலை போட்டு இறக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்துருச்சு பருப்பு உருண்டை குழம்பு. ஒன்று கூட உடையாமல் இருந்திருக்கு பாருங்க. ஆ அவ்வளோதான் பருப்பு உருண்டை குழம்பு. ரசம் வச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.